அங்க ஒத்த காணோம் சீமை வாலி யா ஒரு தெரியா நாடுமே அந்த இமயமலை பருவதத்தில் அந்த இமயமலை பருவதத்தில் ஏ வாராரே ரெண்டு பேரும்.
இமயமல பருவரத்தில் இமயமல பருவத்தில் ஆறாலே ரெண்டு பேரும்
அங்கே வருகும் அந்த வேளையில இந்த இமயமலை பருவதத்தில் ஏ ஆலமரம் மேலையல்ல ஒரு சின்னஞ்சிறு பாலகனும் ஒரு மினி கொப்பில் இருந்து கொண்டு ஏ அடி கொப்ப வெட்டுவானா. அவன் அடி கொப்ப வெட்டும் போது அடே எங்கனவா ராசமன்னா, ஏ எங்கனவா ராசமன்னா, ஐயா என்னுடைய வார்த்தைகளோ.
ராஜமண்ணா என்னுடைய ராஜமண்ணா என்னுடைய ராசமண்ணா என்னுடைய வார்த்தை கேளும்.
ஏ மண்ணா மணவாளா, இத நீங்க பாத்தீங்களா?
ஏ வண்ணா மணவாளா, நீங்க அங்க பாத்தீங்களா?
ஒரு சின்னஞ்சிறு பாலகன் மினி கொப்புல இருந்து கொண்டு அவன் அடி கொப்ப வெட்டிக்கிட்டு இருக்கான்.
ஒரு சின்ன பையன் மினி கொப்பில் இருந்து கொண்டு அடி கொப்பை வெட்டிக்கிட்டு இருக்கான்.
அவன் அடி கொப்ப வெட்டுதானே, வெட்டி கீழே விழுந்தாமனா என்ன ஆகும்?
ஆஹ் வெட்டுறானே, கீழே தானே விழுவான். முனி கொப்புல விழுந்துட்டு அடி கொப்பை வெட்டினா கீழே அடிதான் படும்.
கீழே விழுந்து என்ன ஆவான்? செத்துருவான்.
ஆமா, ரொம்ப பெரிய மரம்.
அவ்வளவு பெரிய மரம். இங்க இருக்க மாதிரி ஆலமரம் இல்ல, இமயமலையில போய் பாரு, பெரிய ஆலமரம்.
ஆஹ் ஓ பெரிய ஆலமரம். உம் ஆஹ் பார்வதி பார்த்தா.
அந்த இதுல இருந்து வெட்டுதான் இல்லையா? இத பார்த்தா பார்வதியா, இந்த பாலகன் விழ போறான், நீங்க போய் உயிர் கொடுங்கன்னா.
ஆஹ் ஆஹ் ஏம்மா பார்வதி, நான் முதல்ல சொன்னேன் வராதன்னு.
ஏம்மா ஏ பார்வதி, இதுக்குத்தான் நான் முதலே சொன்னேன், என் கூட நீ வராதன்னு. வாயை மூடிட்டு வாரம்ட்டு இத்தனை கேள்வி கேட்க எதுக்கு? அதனால இந்த விழ போற பாலகனுக்கு நீங்க தான் உயிரை கொடுக்கணும்னு நான் ஒன்னே ஒண்ணு சொல்லட்டா?
அதனால உள்ள போற பாலகனுக்கு நீங்க தான் உயிரை கொடுக்கணும் அண்ணா. ஒண்ணுன்னு சொல்லுங்க.
அவன் அம்மான்னு சொன்னா நீ போய் உயிர் கொடு, அப்பான்னு சொன்னா நான் போய் உயிர் கொடுக்கேன்.
ஆமான்னு சொன்னா சரி சரி மண்ணா.
அதனால அப்படியே பாலகன் கட்டு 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 கட்டுன்னு வெட்டி கீழே வாரான்.
ஆ வீல வாரான்.
வெட்டி விழுந்தாமல்ல, விழும்போது என்ன தெரியுமா சொன்னா?
விழுந்தவே என்ன சொன்னா?
ஒண்ணு அம்மான்னு சொல்லிருக்கலாம், அப்பான்னு சொல்லிருக்கலாம், மாமேன்னு சொல்லிருக்கலாம், மச்சனன்னு சொல்லிருக்கலாம், சித்தப்பான்னு சொல்லிருக்கலாம், சித்தின்னு சொல்லிருக்கலாம், பெரியம்மான்னு சொல்லிருக்கலாம், பெரியப்பான்னு சொல்லிருக்கலாம்.
யாரதான் சொன்னா?
பாவி எதையுமே சொல்லல.
எதையுமே சொல்லலையா?
செத்தேம்னு விழுந்தான், செத்தே போனான்.
ஐயோ செத்தே போயிட்டானா?
இத பார்த்துட்டு அப்படியே கிளம்பி வராங்க.
ஐயோ கிளம்பி வாராங்க.
எங்க வாரார்கள் தெரியுமா?
எங்க எங்க வாரார்களையா?
அந்த நாகலோக பட்டணம்தான், இந்த நாகலோக பட்டணம்தான் அவர்கள் ரெண்டு பேரும் வாராரே,
ரெண்டு பேரும் வாராரே,
ரெண்டு பேரும்
வாராரே நாகலோக பட்டணத்தில்
அந்த அந்த நாகலோக பட்டணத்தில் அந்த நாகராச நாகக்கண்ணி தவம் இருக்கும் இடமதறி அவர்கள் ரெண்டு பேரும் வாராரே.
கண்ணி மதிலே வாராரே கணபதியிலே பார்வதியா நாகக்கண்ணி
தவம் இருக்கும் இடமதியில பகவானும் பார்வதியும் நாகராச நாகக்கண்ணி அவர்கள் நல்ல இரண்டு பேரை அவர்கள் நல்ல இரண்டு பேரை அந்த ஈசனவர் அழைப்பாரா.
அவர்கள் அல்ல இரண்டு பேரே, அவர்கள் அல்ல இரண்டு பேரே, ஈஸ்வரன் அல்ல அழைப்பாரா.
ஏ வாடி அம்மா நாகக்கண்ணி வார்த்தை ஒன்று சொல்ல கேளு.
கண்ணி
ஏ வாடி அம்மா நாகக்கண்ணி மா என்னுடைய வார்த்தை கேளு.
கண்ணி
நீ எந்த நினைத்தான் நினைத்தல்லாவோ ஏ தவம் இருந்த விவரம் என்ன? நீ பகவான தான் நினைத்து நீ பாரதவோ செய்ததென்ன? பகவானே
தானினைத்து பகவானே தானினைத்து பாரதவோ செய்ததனே.
எம்மா ஏ நாகக்கண்ணி, நீ பகவானே ஏன் நின்னுகிட்டே இருக்கிய?
ஏ நாகக்கண்ணி,
நாங்க பேசினாலும் நீங்க அடிங்க.
ஆமா அடிங்க, நிக்க கூடாது, சாமி காண.
ஆமா, அதனால சாமி கண்ணை குத்திரும்.
ஆமா, அதனால
நீ என்ன நினைச்சு தவம் இருந்தல்ல, அது அவன அர்த்தம் என்னன்னு கேட்டாங்க.
நீ தவம் இருந்தல்லா, அத அர்த்தம் என்னமா?
ஆண்டவா பகவானே, நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் முடிச்சு எத்தனையோ வருஷம் ஆயிட்டு
ஆண்டவா பகவானே, சுவாசி கல்யாணம் முடிச்சு எவ்வளோ வருஷங்கள் ஆகிவிடுது, குழந்தையே இல்ல.
குழந்தை ஒண்ணு இல்ல. அதனாலதான் உங்களை நினைச்சு தவம் இருந்தோம்னா.
என்ன நினைச்சா பகவானை நினைத்து ஈசனை, ஆமா அர்த்தநாரிய நினைச்சு தவம் இருந்திருக்கோம்.
ஆமா, அதனாலதான் உங்களை நினைச்சு தவம் இருந்தேன். அத எனக்கு பிள்ளை வேணும் அப்படின்னு சொன்னால, அப்படியா?
ஆஹ் ஆஹ் அப்படியா?
உடனே சித்திரபுத்திர நயினாரை வரவழைத்து ரெண்டு பேருடைய ஏட்டு கணக்கை எடுத்து பார்க்கிறார்கள்.
வரவழைத்து ஆமா பாவ கணக்குகளை பார்த்திருக்கிறார்.
ஆமா, பாவ கணக்கை எடுத்து பார்க்கும்போது இந்த பாவி முன்னால் ஒரு ஜென்மத்துல ஒரு மருத்துவ குல பெண்ணாக பிறந்து
பாவ கணக்கு எடுத்து பார்க்கும் போது இந்த பாவி முன்னால் ஒரு ஜென்மத்திலே மருத்துவ குல பெண்ணாக பிறந்து
எட்டு மாத்த சூழிக்கு கருமருந்த கொடுத்து கருவை கழிச்சிருக்கா.
கருவழிச்சிருக்கான்,
அதனால இவளுக்கு பிள்ளை கிடையாது.
பிள்ளை கிடையாதா?
ஆமா, சரி இவனோட கணக்குல கொஞ்சம் புண்ணியம் இருந்தா பிள்ளைய கொடுக்கணும்னு இவன் கணக்கெடுத்து பார்க்காங்க.
ஐயோ. ஆஹ் நாகராசன் கணக்கு.
இவர் என்ன செய்தார் தெரியுமா?
அவர் என்ன செஞ்சாரு?
முன்னால் ஒரு காலத்துல வன வேடவனாக பிறந்து, ஆமா, நிறமாத்த சூழ் மான் இருக்கலாம், மானு.
முன்னால் ஒரு காலத்துல ஆஹ் வேடவனாக இந்த வேட்டையாடலாம் போவாங்களே, சூழிமா ஆ
அந்த மானு இந்த அம்பால எரிஞ்சு கொண்டுட்டாரு.
அம்பால அந்த அம்மா கையில வச்சிருக்கீங்க தூர போடுங்க பாவம்.
ஆமா, அம்பால எரிஞ்சு கொண்டுட்டாரு.
அம்பால எரிஞ்சு கொண்டுட்டாரு.
அதனால இவருக்கு நான் பிள்ளை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி, ஆண்டவா எனக்கு பிள்ளை இல்லைன்னு சொல்றீங்களே, எப்படியாட்டு பிள்ளை வேணும்,
நானும் பிள்ளை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி, ஆண்டவா எனக்கு குழந்தை வேணும், குழந்தை கொடுக்கலன்னா
எனக்கு குழந்தை கொடுக்கலன்னா நான் நாக்க பிடிங்கிருவேன், நஞ்சரிசி தின்றுடுவேன்,
நான் நாக்க முடுங்கிடுவேன், நஞ்சரிசி நின்றிடுவேன்.
என் சாவுக்கு நீங்க தான் காரணம்னா உங்களுக்கு எழுதி வச்சுட்டு செத்து போயிருவேன்னா நான் அரளி விதையை அரைச்சு குடிச்சிட்டு இப்பமே உயிரை விட்டு வந்தா குடிச்சிரு, இதை குடிச்சா செத்துருவேன்.
ஆகா ஆமா, நான் அரளி விதையை அரைச்சு குடிச்சிட்டு பதினாறு பக்கம் எழுதி வச்சுட்டு தான் போவேன்.
ஆமா,
உன்னாலதான் குழந்தை இல்லை எனக்கு.
அதனால ஐயா பகவானே எனக்கு குழந்தை ஒண்ணு வேணும்னா.
அதனால ஏ பகவானே எனக்கு குழந்தை ஒன்று வேணும் என்றார்.
இத கேட்டுக்கிட்டே இருந்தா பாரு பார்வதி, அவ மூளை எங்கேயோ போகுது.
ஆஹ் பார்வதி என் கூட சேர்ந்தவா எங்கேயோ போகுது.
ஏ பகவானே நீங்க பிள்ளை குடுக்கீங்களா இல்ல நானே போய் பிறந்துருவோங்க.
ஏ பகவானே குடுக்கல இல்லையா, நானே போய் பிறந்துருவேன் பிள்ளையாக.
இவர் பார்த்தாரு, நீ எத்தனை வாட்டி பிறந்தாலும் உனக்கு அறிவு வராது, நீயே போய் பிறன்னு விட்டுட்டாரு.
ஏன் வராது, பிறந்துரும் சொல்லிட்டாரு.
அதனால அண்ணனாகப்பட்ட கோபால கண்ணனை அழைத்து, கோபால கண்ணனை அழைத்து எட்டு தேவாமிர்த கலசத்திலையும் தேவாமிர்தத்தை அடைத்து நாகக்கன்னியாகப்பட்டவள் கையிலே கொடுக்க இருபத்தி ஒரு நாள் அறமண்டலம் அடகாத்தா, அறமண்டலம் அடகாத்து அதை பருக.
அதனால ஆகா அடைத்து கையிலே கொடுக்க அடகாதான்
அடுத்து எட்டாவது நாளையிலே எட்டு முட்டையிட்டு
பருக எட்டு முட்டையிட்டா
அடுத்த எட்டு நாளாக அதை அடைகாத்து வரா. அந்த அடைகாத்து வருகிற பொழுது
ஆகா அடை காத்து வருகிற பொழுது
நாளான நாளு நல்ல புதன்கிழமை தானே இன்னைக்கு,
அன்னைக்கு பதங்கிழமை தான்.
புதன்கிழமை தானா?
ஆமா,
நாளான நாளு நல்ல புதன்கிழமை உத்திரத்துல யார் யாரெல்லாம் வந்து பிறக்க போறா தெரியுமா?
உத்திரத்திலே யார் யாரையா
வாடுங்கம்மா ஒரு குலவ பொன்னாலே மணி குலவ,
ஆகா
எடுங்கம்மா ஒரு குலவை யார் யாரெல்லாம் பிறக்க போறா?
கொலை போடுங்க.
ஏம்மா.